இன்னொன்று, பிஜேபி தலைமை வந்து உள்ளுக்குள்ளே இருந்தாலும் வெளிப்படையாக காட்டிக்காமல் விஜய் வந்து திமுக எதிர்க்கிறார். முஸ்லீம் வாக்குகளும் கிறிஸ்தவர் வாக்கும் எங்களுக்கு தேவையில்லை, இந்துக்கள் வாக்கு மட்டும் இருந்தால் போதும்னு என்ன நிலைப்பாடு அவங்க எடுத்தாங்களோ அதே நிலைப்பாடு தான் பிஜேபியுடைய கிளையான அதிமுக சொல்ல முடியும். ஏற்கனவே அவங்க பாஜக கூட்டு செய்ததுனால தான் அதிமுக இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் போச்சு. அந்த தவறுகளை அவங்க மீண்டும் மீண்டும் செய்கிறாங்க. இதனால் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பான்னா தமிழ்நாட்டு மக்கள் எந்த பாதிப்பும் இல்லை. இதனால் அழிவுக்கு பாதைக்கு போகிறது வந்து அனைத்து இந்திய அதிமுக தான். மாநில சுயாட்சிக்கு எதிரான வேலை செய்கிறது வந்து பிஜேபிக்கு துணை தான். உங்களுக்கு என்னென்னா மாநில மக்கள் மேலே வந்து நலன் ஒரு அக்கறை கிடையாது. அந்த ஒரு திணிப்பு வந்து இப்போ பிஜேபி அதிமுக மேலே கொடுத்துட்டாங்க. இப்போ அனைத்து இந்திய அதிமுக தலைவர் ஐயா எடப்பாடி வந்து அப்படி பண்ணும்போதும் எந்த மக்கள் அவர் ஏற்றுப்பாங்க? நிராகரிக்க தான் செய்வாங்க. கூடிய சீக்கிரத்தில் அதிமுகன்ற ஒரு இயக்கமே இல்லாமல் போயிடும். அதிமுகவுக்கு என்ன நெருக்கடி வந்ததுன்னா, அதுங்களுக்குள்ளேயே வந்து சில அமைச்சர்கள்லாம் வந்து இந்த ஊழல் விஷயம், அந்த இடிக்கு பயப்படுறது, இந்த மாதிரி சில சிக்கல்கள்லாம் வந்து அவங்கக்கிட்ட தகவல் இருக்கிறதுனால அதை வச்சு அவங்க மிரட்டுறதா சொல்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருச்சு அப்படின்றாங்க. அது அவர் சொல்லுது நகைப்பாக தான் இருக்குது, ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. அடிமைத்தனத்தை பற்றி ஐயா எடப்பாடி பேசணும்னு எந்த அவசியமும் இல்லை. இப்போது ஒருத்தர்கிட்ட வணங்குறது கூட, ஒருத்தர்கிட்ட வாழ்த்து போகிறது கூட மனிதர் காலில் விழலாம். காரோட டயர் காலில் விழுந்தாலாம் வந்து அப்படியேப்பட்ட ஒரு ஆள் வந்து அடிமைத்தனத்தை பற்றி அவர் பேசக்கூடாது.
Naadhas media வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளைஞரணி மாநில துணை செயலாளர் திரு லெனின் அன்பரசன் நம்மோடு இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ விசிகா வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு வருமா கூட்டணிக்கு வருமான்னு சொல்லிட்டு அதிமுக எதிர்பார்க்கறதா வந்து ஒரு செய்தி இருந்துச்சு. விசிகா வந்து அதிமுக கூட்டணிக்கு போல, ஆனா அதிமுக வந்து பாஜக கூட்டணிக்கு போயிருச்சு. பாஜக அதிமுக கூட்டணியை விசிகா எப்படி பார்க்குது?
பாஜக அதிமுக கூட்டணி விசிகா எப்படி பார்க்குதுன்னு சொன்னால் அது ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட ஒன்று தான். இதில் வந்து புதுசாக பார்க்குறதுக்கும் புது கருத்து சொல்கிறதுக்கும் இங்கே எந்த வேலையுமே இல்லையே.
விசிகா தலைவர் திருமா அவர்கள் திருப்பி திரும்ப சொல்லிட்டு இருந்தாரு, அதிமுகவையும் பாமகவையும் வந்து பாஜக வந்து கபலீகரம் செய்ய பார்க்குதுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாரு அண்ணாமலையோட யாத்திரை எப்போ தொடர்ச்சியா இப்போ நடக்கிற அந்த சுச்சுவேஷன்லாம் பார்த்தா அந்த மாதிரி தானே தெரியுது.
ம் ம் ஆமாம், உண்மை தானே. நடக்க போகிறது முன்கூட்டியே எங்கள் தலைவர் சொல்கிறாரு. எங்கள் தலைவரோட பார்வையெல்லாம் வந்து தொலைநோக்கி பார்வை தான் இருக்கும். அவர் எப்பயுமே ஒரு கருத்து, ஒரு ஒரு கருத்து சொல்கிறாருன்னா அது வந்து ஏதோ மேலோட்டமாகவோ ஒரு அரசியல் தற்காலிக அரசியலுக்காகவோ விளம்பரத்துக்காக சொல்லக்கூடிய ஒரு நபர் அல்ல எங்களோட தலைவர். அவரோட பார்வையே ரொம்ப தொலைநோக்காக இருக்கும். அதாவது சிறுத்தையினோட பார்வை ரொம்ப கூர்மையாக இருக்குன்றது போல் அவரோட சிந்தனைகள், அவரோட தெளிவுகள்லாம் ரொம்ப கூர்மையாக இருக்கும். அதை திட்டவட்டமாக கணிச்சு தான் சொல்கிறாரு. இன்றைக்கி அதான் நடந்துட்டு வருது. அதில் வியக்கத்தக்க விஷயன்றதுலாம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் அப்படி தானே இருக்குது. ஆனால் அந்த கூட்டணி வந்து மக்கள் வந்து புறக்கணிப்பாங்க. ஏற்கனவே அவங்க பாஜக கூட்டு சேர்த்ததுனால தான் அதிமுக இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் போச்சு. அந்த தவறுகளை அவங்க மீண்டும் மீண்டும் செய்கிறாங்க. இதனால் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பான்னா தமிழ்நாட்டு மக்கள் எந்த பாதிப்பும் இல்லை. இதனால் அழிவுக்கு பாதைக்கு போகிறது வந்து அனைத்து இந்திய அதிமுக தான். இதில் வந்து அதிமுக மேலே இவங்க சவாரி செய்கிறத தெள்ள தெளிவாக அவங்க தெரிஞ்சும் கூட அவங்க கூட கூட்டணி வைக்கிறாங்கன்னா இதெல்லாம் மக்கள் விரோத செயலாக தான் நாங்கள் பார்க்க முடியும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் வந்து சட்டமன்றத்தில் மாநில சுயாட்சி சார்ந்த விஷயங்களை வந்து ஒரு தீர்மானமாக நிறைவேற்றி ஒரு குழு ஒன்று அமைச்சிருக்காரு நீதியரசர் ஜோசப் குரியன் தலைமையில்.
ம் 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 ம்
ஆனா இந்த ஒரு மசோதாவுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து வெளிநடப்பு பண்ணது, இது எப்படி எடுக்குது?
இது எப்படி எடுக்குதுன்னா அவங்க முதலாளி அவங்களுக்கு அனுமதி தரல. அதிமுகவோட முதலாளி பிஜேபி. நான் கூட ஏற்கனவே ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருப்பேன், அதிமுகவோட தகப்பனே வந்து பிஜேபி தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ராஜேந்திர பாலாஜியும் மோடி தான் எங்கள் டேடின்ற மாதிரி விஷயங்களை வந்து சொல்லி
அதுதான் தம்பி, ஏற்கனவே அவங்க அப்படி தான் ப்ரூவ் பண்ணிட்டாங்க, அதை கிளைம் பண்ணிட்டாங்க, அவர் தான் எங்களோட அப்பான்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அவங்க வந்து பிஜேபி என்ன அவங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டுதல் செய்கிறாங்களே அதன்படி தான் அவங்க செய்ய முடியும். இப்போ மாநில சுயாட்சி நாம் கேட்குறோம். முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மாநில சுயாட்சியோட மாநில நலன் சார்ந்த சில விஷயங்களை அறிவிப்பு செய்கிறதுக்காக ஏற்கனவே முன்கூட்டி அதை அறிவிக்கிறார். அன்றைக்கி அறிவிக்க போகிறாங்க. திட்டமிட்டு வந்து இவர் வெளியில் போகிறாருன்னா திரு எடப்பாடி அவர்கள் மாநில சுயாட்சிக்கு எதிரான வேலை செய்கிறது வந்து பிஜேபிக்கு துணை தான். இப்போ பிஜேபி தான் வந்து மாநில சுயாட்சிக்கு வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, புரியுதுங்களா? அவங்களுக்கு என்னென்னா மாநில மக்கள் மேலே வந்து நலன் ஒரு அக்கறை கிடையாது. அந்த ஒரு திணிப்பு வந்து இப்போ பிஜேபி அதிமுக மேலே கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி அதிமுக வந்து மக்கள் நலன் சார்ந்த எந்த விஷயத்துலையும் அவங்க தலையிடுறதில்லை. அதுக்கு உதாரணம் தான் இந்த வெளிநடப்பு. இப்போ மாநில உரிமை பறிபோகுதுன்றதுக்காக தான் நம்ம முதல்வர் ஸ்டாலின் அதுக்காக நான் எவ்வளோ பெரிய முயற்சி எடுத்திருக்காரு. இப்போ கூட ஆளுநர் விஷயத்தில் கூட வந்து இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு முதல்வராக நம்மளுடைய முதல்வர் அறியப்பட்டார். இன்றைக்கி வந்து ஒரு தமிழ்நாட்டோட முதல்வர்ன்ற பெருமை வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இருக்குது. இப்போது எல்லா மாநிலத்தோட முதலமைச்சர்லேருந்து ஒரு முதன்மையானவன எடுத்துக்காட்டு மாநிலமாகவும் இது எடுத்துக்காட்டு முதல்வராகவும் தான் தமிழ்நாட்டில் விளங்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கி அந்த மாதிரியான ஒரு செயல் வந்து இந்த நாட்டு மக்களுக்கு வந்து வரவேற்பு ரொம்ப பெற்று இருக்குது. இப்போ அனைத்து இந்த அதிமுக தலைவர் ஐயா எடப்பாடி வந்து அப்படி பண்ணும்போதும் எந்த மக்கள் அவர் ஏற்றுப்பாங்க? நிராகரிக்க தான் செய்வாங்க. கூடிய சீக்கிரத்தில் அதிமுகன்ற ஒரு இயக்கமே இல்லாமல் போயிடும். அதுக்கு வழிவகை இவங்கள தேடிட்டாங்க. இதுதான் உண்மை.
Okay sir. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடியால தான் வந்து அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கிறது, இல்லைன்னா பாஜக வந்து கூட்டணி வைக்காதுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு சில பேர் சொல்றாங்கல்ல.
அப்படி என்ன ஒரு நெருக்கடி வந்து அதிமுகவுக்கு வந்துருச்சு?
அதிமுகவுக்கு என்ன நெருக்கடி வந்ததுன்னா, அதுங்களுக்குள்ளேயே வந்து சில அமைச்சர்கள்லாம் வந்து இந்த ஊழல் விஷயம், அந்த இடிக்கு பயப்படுறது, இந்த மாதிரி சில சிக்கல்கள்லாம் வந்து அவங்கக்கிட்ட தகவல் இருக்கிறதுனால அதை வச்சு அவங்க மிரட்டுறதா சொல்கிறாங்க. பட் ஆனால் வந்து என்ன நெருக்கடின்றது வந்து நமக்கு தெரியாது. ஆனால் வெளிப்படையாக பார்த்தோன்னா அந்த நெருக்கடிக்கு பணிஞ்சு தான் இருக்கிறாங்க. ஆனால் அது எந்த மாதிரியான நெருக்கடின்னு நம்ம ஆதாரமாக சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு வந்து எதுவுமே ஆதாரம் இல்லாமல் பேசிடக்கூடாது. எங்கள் தலைவர் வந்து ஒரு நெருக்கடியில் வந்து அவங்க பணிஞ்சிட்டாங்க அப்படின்னு எங்கள் தலைவர் சொல்கிறாருன்னா, எங்கள் தலைவர்கிட்ட தகுந்த ஆதாரம் வச்சுருப்பார். எங்ககிட்ட இல்லை, நாங்கள் சொல்ல முடியாதுல்ல அதெல்லாம். ஆனால் அதாவது அவரு கூட சொன்னார், அடிமை சாசனம் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற இயக்கங்கள்லாம் கட்சிகள்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருச்சு அப்படின்றார். அது அவர் சொல்லுது நகைப்பாக தான் இருக்குது, ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. அடிமைத்தனத்தை பற்றி ஐயா எடப்பாடி பேசணும்னு எந்த அவசியமும் இல்லை. அவரோட அடிமைத்தனத்தை வந்து இந்த நாட்டு மக்களே அறிவாங்க. அது அம்மையார் சசிகலா கிட்டேயும் அம்மையார் ஜெயலலிதா கிட்டே அவர் நடந்துக்கிட்ட முறை அது அடிமைத்தனத்தோட உச்சம். அவர் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற வந்து தோழர்களெல்லாம் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாங்க. குறிப்பாக எங்களை சேர்த்து தான் சொல்கிறார், புரியுதுங்களா?
ம்.
அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டுன்னு சொல்கிறதுக்கு அவருக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை, புரியுதுங்களா? அடிமைன்றதை விட
இந்த கார் முன்னாடி விழுந்து கும்பிட்டது அளவுக்குலாம் இப்போ
அதுதான் தம்பி நான் சொல்கிறேன். இப்போது ஒருத்தர்கிட்ட வணங்குறது கூட, ஒருத்தர்கிட்ட வாழ்த்து போகிறது கூட மனிதர் காலில் விழலாம். காரோட டயர் காலில் விழுந்தாலாம் வந்து அப்படியேப்பட்ட ஒரு ஆள் வந்து அடிமைத்தனத்தை பற்றி அவர் பேசக்கூடாது. இவர் அடிமைன்னு சொல்கிறாருன்னா இவர் அங்கே கொத்தடிமையெல்லாம் இருந்தார், அம்மையார் ஜெயலலிதா கிட்டேயும் சின்னம்மா சசிகலா அவங்கக்கிட்டேயும். அது நாட்டு மக்களே பார்த்தாங்களே. அவர் சொல்றதெல்லாம் வேடிக்கை தான். இது கூடிய சீக்கிரத்தில் வந்து அனைத்து இந்த அதிமுக அழியிறது உறுதிப்படுத்திட்டாங்க. ரெண்டாவது, நாட்டு மக்கள் தூக்கி எறியக்கூடிய காலமும் நெருங்கிடுச்சு. தெரிஞ்சே அவங்க வந்து மக்கள் சீரழிக்கான எல்லா விஷயங்களுக்கும் அவங்க துணை போகிறாங்க பிஜேபி கூட, புரியுதுங்களா?
ஏற்கனவே இந்த சிஏஏ சட்டத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு இஸ்லாமியர் பாதிக்கப்பட்டா சொல்லுங்கன்னு வந்து பொங்கி பேசின எடப்பாடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து நெகட்டிவான விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. சிறுபான்மையர் ஓட்டுக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இழக்குதான்ற ஒரு கேள்வி வருது.
சிறுபான்மை ஓட்டுக்கள்லாம் வந்து அதிமுக, சிறுபான்மை ஓட்டு மட்டும் இல்லை, கிறிஸ்தவர் ஓட்டும் அதிமுக இழந்துரும்.
சிறுபான்மை ரெண்டு பேருமே சேர்ந்து, இஸ்லாமியர் முஸ்லீம் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சிறுபான்மை?
இல்லை, நீங்கள் இஸ்லாமியர் கேட்டதுக்காக சொல்கிறேன், புரியுதா?
ஓகே.
பர்டிகுலராக வந்து அவங்களோட டார்கெட்டை வந்து இஸ்லாமியரும் கிறிஸ்தவரும் தான். இந்த அஜெண்டா அவங்களோட நடவடிக்கை வந்து இந்த ரெண்டுத்தையும் ஏன் அவங்க நிராகரிக்கிறாங்கன்னா, அவங்களோட முதன்மையான கட்சி, அவங்கள வழிநடத்தக்கூடிய பாரதிய ஜனதா அந்த முடிவு தான் எடுத்துருக்குறாங்க. அவங்களும் வந்து திட்டவட்டமாக சொல்கிறாங்க, அவங்களோட வாக்குகள்லாம் எங்களுக்கு தேவையில்லை, முஸ்லீம் வாக்குகளும் கிறிஸ்தவர் வாக்கும் எங்களுக்கு தேவையில்லை, இந்துக்கள் வாக்கு மட்டும் இருந்தால் போதும்னு என்ன நிலைப்பாடு அவங்க எடுத்தாங்களோ அதே நிலைப்பாடு தான் பிஜேபியுடைய கிளையான அதிமுக சொல்ல முடியும். அவங்க சொல்கிறதுல ஆச்சரியப்பட வேண்டியதில்லை, அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னால் பிஜேபி வந்து என்ன வழிகாட்டல் தராங்களோ அதை பற்றி தான் அவங்களால இயங்க முடியும்.
ஏன்னா அவர் எடப்பாடிக்கு வந்து வலிமை கிடையாது, அவர் போயிடுச்சு, அவர் தான். அவர் என்னென்னா இப்போதைக்கு வந்து ஆட்சி நமக்கு கிடைக்கணும், ஆட்சிக்காக வந்து யாரை வேணால் பலி கொடுக்கலாம், என்ன வேணால் செய்யலாம். நாட்டு மக்கள் பற்றி எந்த கவலையும் அவர் கருத்தில் வச்சுக்கல.
நாட்டு மக்கள் கட்சிக்காரங்களுக்கே பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஜேபி அலையன்ஸ் வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு
பிடிக்கலன்னா கட்சி விட்டு வெளியே வரணும் சார். பிடிக்கலன்னா கட்சி விட்டு வரணும். இல்லை இல்லை ஒன்று இல்லைங்க தம்பி, நான் என்ன சொல்கிறேன்னா அதிமுக எல்லாருமே உடன்பட்டு தானே இருக்கிறாங்க.
ஏற்கனவே அந்த மாதிரி வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அண்ணன் ஜெயக்குமார் வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் ரோசம் இருக்கிறதுனால வெளியே வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது இன்னும் அது உறுதிப்படுத்தப்படாத தகவலாக தானே இருக்கு.
அதுவும் உறுதிப்படுத்தலையா? அதுவும் உறுதிப்படுத்தலை. சரி, ரைட்டு. அந்த அறிக்கை தான் அவர் கொடுத்தாரு, எதிர்பார்த்து அவர் தெரிவித்தார். இப்போது பிரிஞ்சு போன ஓபிஎஸ்ஸை வந்து அங்கே தான் போகிறாரு.
ஆனால் ஓபிஎஸ் சார்ந்த விஷயங்கள்லாம் பாஜக தலையிடாதுன்ற மாதிரியான விஷயங்களை வந்து அன்னைக்கு அமித்ஷா சொல்லிட்டு போனார்ல. அதெல்லாம் அதிமுகவோட உட்கட்சி விவகாரம், சசிகலா ஓபிஎஸ் சார்ந்த விஷயங்கள்லாம் அதிமுக உட்கட்சி விவகாரத்தை பாஜக தகவல்,
கரெக்டு தம்பி. இருந்தாலும் அவர் இன்னைய வரையுமே வந்து அதிமுக போர்வையிலே தான் இயங்குறாரு ஓபிஎஸ். அவர் நீங்கள் கட்சி விட்டு நீங்கள் வெளியே போயிட்டுன்னு சொல்லியும் கூட அவர் அதிமுக பெல்ட்டில் தான் சுற்றுறாரு.
உரிமை மீட்பு குழு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்
ஆமாம், அப்படி தான் உரிமை மீட்பு குழு அவர் முறையை ஏதோ அவருக்கு என்ன முடியுமோ அப்படி. இப்போ சேர்ந்து பயணிக்கிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, நான் வர தயாராக இருக்கேன், நீங்கள் வாங்க, ஒன்று சேர்ந்து மறுபடியும் அதிமுக வலிமைப்படுத்தணும்லாம் சொல்கிறாரு. அதுக்கு என்ன பேர்? அவருக்கும் அதிமுக சம்மந்தம் இல்லை, இது உட்கட்சி விவகாரம், நீங்கள் தலையிடாதுன்னு அமித்ஷா சொல்கிறாருன்னு சொல்கிறீங்க. அப்போ அவரையும் அதை சுற்றி சுற்றி மறுபடியும் அதிமுக இதுலேயே வரணும் இல்லையா? அதாவது ஒன்று சொல்லட்டுமா, அம்மையார் ஜெயலலிதா என்னைக்கு இறந்தாங்களோ அன்றைக்கி அந்த கட்சி அழிஞ்சு போச்சு. அவங்க இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து அவங்க வந்து இப்போ அதிமுக எதிர்கட்சியாக இருந்தால் கூட அம்மையார் ஜெயலலிதாவை நான் ரொம்ப மதிக்கிறேன். ஏன்னா பெண்மைக்கான ஒரு தனித்துவமான தாண்டி ஒரு ஆண் வர்க்கத்தையே தான் பக்கம் திசை திருப்பி பார்க்க வச்சு ஒரு பேராளுமை மிக்க பெண்மணி அம்மையார் ஜெயலலிதா. ரொம்ப பிடிக்கும் அவங்க. அவங்க நடிகராக இருக்கட்டும் ஏதாவது இருக்கட்டும், அதை பற்றி நமக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் ஒரு பெண்மை, அதாவது சமூகத்தில் சிறந்த ஆளுமை அதான் பெண்கள் வந்து பெருக்கணும், கணவனுக்கு வந்து அடிமைத்தனம் பண்ணணும், அடிமை சேவை செய்யணுன்றதெல்லாம் மாற்றி இன்றைக்கி அதிமுகவில் வந்து அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போதும் பல லட்சம் பல கோடி உறுப்பினர்கள் கொண்ட ஒரு இயக்கம்.
ஒரு ஆளுமையா, சிறந்த ஆளுமையா,
அதில் குறிப்பாக இல்லை குறிப்பாக பெண்கள் அதில் அதிகமான இருந்த ஒரு இயக்கம்.
ஒரு வலுவான ஒரு இயக்கமா இருந்துச்சு. அரசியல் களத்துல பெண்கள் அதிகமா வர்றதுக்கு அதிமுக காரணமா இருந்துச்சு.
அதுக்கு எது காரணம், அதிமுக வலுப்பெறத்துக்கு எது காரணம், அவங்களோட அந்த கம்பீரமான ஒரு ஆளுமை திறன் தான். அப்படியேப்பட்ட ஒரு இயக்கத்தை அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறமா அப்படி சொடக்கு போகிற நேரத்தில் எடுத்துன்னு போயிட்டு அங்கே பிஜேபிகிட்ட அடகு வச்சிட்டாங்க. அப்போது ஆளுமைன்றது வந்து எடப்பாடி சுத்தமாக இல்லை, எடப்பாடிக்கிட்ட சுத்தமாக இல்லை. அவர் வந்து இவ்வளோ பேசுகிறார், அடிமைன்னு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாங்கன்னு அவர் பேசுகிறாரு. அவருக்கு என்ன ஒரு அடிப்படை தகுதி இருக்குது முதலமைச்சராக வரணும்னு சொல்லுங்க பார்ப்போம். என்ன ஒரு அடிப்படை தகுதி? இப்போ புரட்சியாளர் அம்பேத்கர் நாங்கள் சொல்கிறோம், பாபா சாஹேப் அம்பேத்கர் நாங்கள் சொல்கிறோம். பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர்னு ஐயா எடப்பாடி வாயில் தெளிவாக வந்துடுச்சுன்னா நான் ஒத்துக்கிறேன், அவர் முதலமைச்சர் ஆகட்டும், பிரதமர் கூட ஆகட்டும், புரியல. எந்த ஒரு அடிப்படை தகுதியும் இல்லை. கட்சியோட இயக்கத்தில் வந்து அடிமட்டத்திலேருந்து வந்தாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் ஏற்றுக்கலையே, மக்கள் ஏற்றுக்கலையே. இப்போ மக்கள் வாக்களித்து ஒரு முதலமைச்சராக வரலையே. அந்த அம்மா விட்டுட்டு போன பணியை அப்படியே தொடர்ந்துட்டாங்க, அவ்வளோதான். யாருக்கு அதிமுக யாருக்கு அந்த தகுதி இருக்குது சொல்லுங்கள்? ஓபிஎஸ்க்கு இருந்துச்சா? ஓபிஎஸ் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாரா? எம்எல்ஏ தான் அவங்க தேர்ந்தெடுத்துட்டாங்க. புரியுதா? அந்த பேசிக் வந்து எம்எல்ஏ ஆனால் தான் சிஎம் ஆக முடியுன்றது ஒரு கட்டாயம்.
சிஎம் ஆகும்.
அதுக்குன்னு நீங்கள் வந்து அப்போ மக்கள் தேர்ந்தெடுத்து தான் அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்காதீங்க. முதல்வருக்கு மக்கள் தேர்ந்தெடுக்கல,
ஒரு முதல்வருக்கான அந்த தகுதியா வந்து ஒரு கட்சியோட தலைவரை வந்து அவங்க இது பண்ண.
தலைவராக வரல. அவர் என்ன பண்ணார், அம்மையார் இருந்ததுக்கப்புறமா சகா எம்எல்ஏக்கெல்லாம் கூப்பிட்டுட்டு கூவத்தூர் போயிட்டு ஒரு பொருளாதாரம் அவங்களுக்கு ஒரு மையை காட்டி அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ என்னென்ன விருப்பமோ அப்படின்னு எம்எல்ஏக்களை செட் பண்ணி வாங்கினார். மக்கள் யாரும் விருப்பப்பட்டோ மக்கள் வந்து இவர் தான் தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ணி அவர் வரல. அப்போது இந்த கட்சியை அடகு வைக்கிறது, இப்போ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த கட்சியை வந்து ஈஸியாக அடகு வச்சிடறோமே, இது இப்படிப்பட்ட ஒரு பேர் இழக்கம், கஷ்டப்பட்டு வந்து இன்றைக்கி ஒரு ஆளுமை தலைவர் நம்மக்கிட்ட இல்லை, அந்த அவங்க பட்ட கஷ்டத்தில் இவர் மறந்து பெரிய அனாவசியமாக தூக்கி கொண்டு கொடுத்துட்டார். ஓ, ஏன்னா ஒரு அப்பா சேர்த்து வச்ச சொத்தை வந்து பிள்ளைங்க வந்து அந்த கஷ்டம் தெரியாது எப்படி அப்பா சேர்த்தாருன்னு, வீணாக செலவு பண்ணோம், எதை எதை பண்ணணும், அந்த மாதிரி கதை தான் இவரோட எடப்பாடியோட ஒரு கதை.
Okay sir. ஆனா இப்போ அப்படியுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவிலே நிறைய தொண்டர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி விருப்பம் இல்லாத பட்சத்துல வர தேர்தலில் அதிமுக வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கல் எல்லாம் சந்திக்கும்.
ம் ம் அதிமுக சிக்கல் சந்திக்கும். ஆமாம், சந்திக்கும்
ஆனா அப்படி இருந்துமே இதெல்லாம் யோசிக்காம ஏன் கூட்டணி வைக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி வருது.
சார். அதை தான் நான் மறுபடியும் சொல்கிறேனே, அதிமுக ஒரு கட்சி கிடையாது. அதிமுக கூட முன்னாடி ஃப்ரெண்டில் பா போட்டுங்க, பாரதிய ஜனதா அதிமுகன்னு கூட சொல்லுங்க,
பாதி பேர் வந்து அமித்ஷா திமுகன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அமித்ஷா முன்னேற்ற.
அப்படி கூட சொல்லிக்கலாம். நீங்கள் பா சேர்த்துங்க, ஆ சேர்த்துங்க, இல்லை மோ கூட சேர்த்துங்க, மோடி அதிமுகன்னு கூட வச்சுக்கலாம். புரியுதுங்களா? அவங்களுக்கு என்ன டைட்டில் மாறி போச்சு, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து அதிமுகன்னு தமிழ்நாட்டில் இல்லை. இப்போ நீங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறதுக்கான இவ்வளோ இருந்தால் ஏன் அவங்க வைக்கிறாங்க, இவ்வளோ இருந்தால் கட்சி இல்லை.
ஆனா ஒரு தொண்டர் பலம், ஏன்னா இப்போ கடந்த பாராளுமன்ற தேர்தல் உட்பட பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவோட கூட்டணி இல்லாம வச்சு வந்து பார்த்தீங்கன்னா 23% ஓட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வாங்கிருந்துச்சு.
ம்
ஒரு சில இடங்கள்ல அவங்களோட கூட்டணி வேட்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டஃப்பான ஃபைட்டே கொடுத்துருந்தாங்க.
ம்
அப்படி இருக்கிறப்போ ஏன் இன்னுமே வந்து அந்த கட்சி வலுப்படுறதுக்கான வாய்ப்பை நோக்கி நகராம பாஜகவை நோக்கி நகருதுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
விற்றுட்டாங்க சார். அவங்க ஏன் வளர்க்கணும்? புரியுதா? டோட்டலாக இந்த கம்பெனிக்கு விற்றுமே அந்த கம்பெனி சேர்த்தாச்சு. அவங்க டைரக்டர் பார்த்துக்க போகிறாரு, மேனேஜ்மெண்ட்டு பார்த்துக்க போகுது. நமக்கு என்ன அது பிரச்சனை? ஐயா எடப்பாடிக்கு என்ன அதில் பிரச்சனை? வர வேண்டியதெல்லாம் வந்து சேரும். கட்சி அழிஞ்சிரும், இது மாதிரி அழிவு பாதிக்கு போயிடுச்சு, ஏன் அதை மீட்டெடுக்கல, இதெல்லாம் ரைட்டு. அவங்க தான் நிறுவனத்தை விற்றுட்டாங்களே.
புரியுதுங்களா? நிறுவனத்தை விற்றுட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு என்ன கவலை?
ஒருவேளை அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வைக்காம விஜய் போன்றவர்களோட கூட்டணி வச்சிருந்தா அதுக்கான எதிர்காலம் எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், முன்னே சிறப்பாக இருக்கும். அவர் மட்டும் யார் சார்? தவெக தலைவர் மட்டும் யாருங்க? கூடிய சீக்கிரத்தில் அதுவும் தெரியும், நாட்டு மக்கள் அறிவாங்க. புரியுதுங்களா? இது சும்மா பேசிக் இப்போ தான் வராரு சாரு, புரியுதுங்களா? ப்ரோ இப்போ தான் வராங்க. அது கொஞ்சம் அப்படி தான் போயிட்டே இருக்கும், மெல்ல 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 போகும். அதுக்கப்புறம் ப்ரோ அவர் வேலையை காட்டுவாங்க.
ஏன்னா இப்போ ஒரு சில விஷயங்கள்லாம் இப்போ அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்த உடனே அம்பலப்பட்டு போயிட்டாங்க, ஆல்ரெடி நிராகரிக்கப்பட்ட கூட்டணின்ற மாதிரி விஷயங்கள்லாம் விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு.
ம்.
இது எப்படி எடுத்துக்கிறது? அதிமுக பாஜக கூட்டணி அவர் அம்பலப்படுத்துறாருன்னு எடுத்துக்கிட்டா, இல்லை திமுக அவர் எதிர்க்கிறதுக்கு இன்னொரு அடிஷ்னலான ஒரு ஆள் கிடைச்சிட்டாங்கன்னு அவர் சந்தோஷப்படுறாருன்னு எடுத்துக்கிட்டா?
எனக்கு புரியலையே.
இப்போ திமுகவை எதிர்க்கிறது தான் பிரதானம்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு.
ம் ம்
அதே விஷயத்தை தான் பாஜக admk அலையன்ஸும் சொல்லுது.
ம்
இவங்க ரெண்டு பேரோட காமன் கோல்ன்றது திமுக அழிக்கிறதா தான் இருக்கு.
ம்
இப்போ ஆனா இந்த அதிமுக பாஜக கூட்டணியை வந்து விஜய் எதிர்க்கிறாரு.
ம்
ஆனா என்னோட எதிரி திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
உண்மைதான், உண்மைதான்.
இதுக்கான விஷயம் என்ன?
இது கண்டிப்பாக நான் பதில் சொல்லி ஆகணும். அது வெளிப்படையாகவே பேசுகிறேன். நீங்கள் சொல்கிறத வந்து ரெண்டு பேருக்குமே பிரதான கட்சி எதிரி வந்து திமுக தான் சொல்கிறாங்க.
எதிரியா?
ரெண்டு விதமாக பிரிஞ்சு ஒர்க் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஒன்று வந்து பிஜேபி தலைமையில் அதிமுக திமுக எதிர்க்கிறாங்க. இன்னொன்று பிஜேபி தலைமை வந்து உள்ளுக்குள்ளே இருந்தாலும் வெளிப்படையாக காட்டிக்காமல் விஜய் வந்து திமுக எதிர்க்கிறார். ஸோ அங்கே மொத்தத்தில் திராவிடன்ற ஒரு சொல்லை அழிச்சிடணும், புரியுதுங்களா? ஆரியன்றது எதுன்னு நீங்கள் புகுத்திடணும். இதுதான் அவங்களோட அஜெண்டா. அந்த திமுக வந்து அழிக்கிறன்ற பேரில் திராவிடத்தை அவங்க அழிக்க துடிக்கிறாங்க. திமுகன்றது வந்து ஒரு சராசரி அரசியல் கட்சி தான். ஆனால் திராவிடன்றது வந்து புரியுதா, அது வந்து ஒரு மரபினம், புரியுதா? முதல்ல ஒரு இனத்தை அழிக்கணும்னா அதனோட மொழியை அழிக்கணும், தமிழ் அழிக்கணும். தமிழை முற்றிலுமாக அவங்க அழிக்க துடிக்கிறாங்க. இன்றைக்கி இந்த இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை திட்டம்லாம் முதல்வர்கிட்ட இவங்க நாடா இதெல்லாம் வந்து எடுபடலை.
ஆனா இப்ப இந்த அதிமுக பாஜக கூட்டணி இந்த மும்மொழி கொள்கை சார்ந்த விஷயங்கள்ல என்ன ஒரு முடிவு எடுக்குதுன்றது சொல்ல மாட்டாங்க. நீட்ல என்ன முடிவு எடுக்குதுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. தொகுதி மறுசீரமைப்புல என்ன ஒரு முடிவுல வந்து இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள இவங்க வந்தாங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்
ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு அதிமுக பாஜக கூட்டணி என்ன நிலைப்பாடுல இருக்குன்றது சொல்ல மாட்டேங்குது.
ம்
இந்த 10.5% இடஒதுக்கீடுக்கு என்ன நிலைப்பாடுல இருக்காங்கன்னு சொல்ல மாட்டேன்றாங்க.
ம்
மக்கள் நலன் சார்ந்த எந்த ஒரு விஷயத்துக்குமே இந்த கூட்டணி கிட்ட பதில் இல்லாதப்போ ஆன் what basis இவங்க போயிட்டு ஜனங்க கிட்ட ஓட்டு கேட்பாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ மக்கள் முன்னாடி போய் நின்னாங்க அப்படின்னா மக்கள் வந்து கேள்வி கேட்பாங்களே, நீட்டு நீ வாங்கி கொடுத்தியா? இல்லை.
ம் ம்
மாநில சுயாட்சியில் மாநில உரிமைகளை நீ வாங்கி கொடுத்தியா? இல்லை.
ம்
பேரிடருக்கு நிதி கொடுத்தியா? இல்லை.
ம்
கல்விக்கான நிதி கொடுத்தியா? இல்லை. எதுவுமே இல்லை. அப்போ இவங்க ரெண்டு பேர் போய் நிற்கிறப்போ அவங்களுக்கான பதில் என்னவா இருக்கும் மக்கள்கிட்ட?
பதில் என்ன வழங்குறேன்னா வெளிப்படையாக சொன்னால் செருப்படி பதில் தான் இருக்கும்.
புரியுதுங்களா? இது வைரல் ஆனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, செருப்படி பதில் தான் வரும். நாட்டு நலன் சார்ந்து மக்கள் நலன் சார்ந்து எந்த பிரச்சனைக்குமே நீங்கள் தலையிட மாட்டீங்க, எதுலேயுமே நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஒன்றே ஒன்று கற்று வச்சுட்டு இருக்கிறீங்க, வெளிநடப்பு, அவ்வளோதான். சிம்பிளாக வெளியில் போயிடுறீங்க. இப்போ நீ வெளிநடப்பு செய்கிறதுக்கு நீங்கள் எதுக்கு? நீங்கள் இப்போ நீங்கள் சொல்கிற எல்லா மக்களுக்கான திட்டம் தான், மக்கள் நலனுக்கான திட்டம் தான். எதுக்குமே இவங்க ஒத்துட்டு வர மாட்டாங்க. அது பார்லிமெண்ட்டாக இருக்கட்டும், சட்டசபையாக இருக்கட்டும், எந்த இடத்துலையுமே இவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறதில்ல. எதை வச்சு ஓட்டு கேட்டால் நான் சொல்ல தான் செருப்படி பதில் தான் தருவாங்க. மக்கள்லாம் கண்டிப்பாக அதான் கொடுப்பாங்க. அது மக்களை அவங்க தேடி போகிறாங்கன்னா அவங்களோட அது தலையெழுத்து. அதாவது ஒருத்தனை வந்து 10 பேர் எதிர்க்கிறாங்க, ஆனால் வீழ்த்த முடியல. அப்படிதான் அதிமுக. இப்போ இவ்வளோ பேர் வந்து, அதாவது விஜய் வந்து லெஃப்ட் சைட்லேருந்து அம்பு எய்கிறாரு, அதிமுக ரைட் சைட்லேருந்து இருக்குது, பிஜேபி இது சேர்த்து நேருக்கு நேராக எதிர்க்குது. இவ்வளோ தாக்குதலெல்லாம் வந்து ஒரு இயக்கம் தாங்குது, ஒரு அரசு தாங்கி பிடிக்குதுன்னா அப்போ அந்த அரசு மக்கள் எவ்வளோ உயர்த்தி பிடிக்கிறான்றது இதுலேருந்தே தெரியுதுல்ல. திமுக அரசு ஒரு மக்களுக்கான அரசு இல்லை, அது மக்களுக்கு விரோதமான அரசுன்னா மக்கள் என்றைக்குமே பண்ணியிருப்பாங்க.
ஆனா தொடர்ச்சியா திமுக
சரி, இவ்வளோ பண்ணுறாங்களே திமுக, முடிஞ்ச ஆட்சியை கழிச்சு பார்க்க சொல்லுங்கள்.
அதுக்கான வாய்ப்பு இல்லை இப்போதைக்கு.
இல்லை சொல்கிறேன், திமுக அரசை நீங்கள் கழிச்சு பாருங்கள். மக்கள் செல்வாக்கு பெற்ற இயக்கம் அது. அந்த மக்கள் செல்வாக்கு பெற்றதுனால தான் இன்றைக்கி ஆட்சியில் இருக்குது. கூட நாங்கள் இருக்கிறோம், எங்களை மாதிரி 8 கட்சிங்க இருக்கிறாங்க.
கட்சிகள்
அப்போது இந்த 8 கட்சிங்களுக்குள்ள உள்ளே இருக்கிற உறுப்பினர்கள் தொண்டர்கள்லாம் என்ன முட்டாளா சொல்லுங்கள்? முட்டாளா? எங்கள் கட்சியில் ஒரு வந்து 80 லட்சம் பேர் நாங்கள் உறுப்பினர் இருக்கிறோம். மற்ற மற்ற கட்சியில் குறிப்பிட்ட லட்சக்கணக்கில் சதவீத கணக்கில் இருக்கிறாங்க. இதெல்லாம் சேர்த்து திமுகவும் ஒரு பெரிய பலம். இப்போ எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க திமுகவில் இருக்கிறவங்க எல்லாமே பொதுமக்கள் தானே. பொதுமக்களுக்கு பிடிக்காத ஒரு இயக்கத்தை மக்கள் தூக்கி எறிய தானே செய்வாங்க. அப்போ உயர்த்தி பிடிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா, இந்த எல்லாமே மக்கள் ஆதரவு பெற்ற இயக்கம் தான். இந்த மக்கள் பேர் ஆதரவால் தானே அவங்க வந்து இது பண்ணாங்க. திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரும். ஏன்னா இவங்க வந்து சும்மா வந்து அந்த சினிமா அந்த எப்படி சொல்கிறது, ஊடக மயம்தான். எப்படி நடந்துச்சு அப்படின்னு.
லைம்லைட் politics மட்டும் பண்ணிட்டு போயிடுறாங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான் இன்னைக்கு கையில் எடுத்துருக்குறாங்க. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.